சார் 1 மந்த்தில் ஒரு 250 ரூபா 300 ரூபா வரும் சார். அது நீங்கள் 6 மாதம் வளர்த்துனீங்கன்னா ஒரு 1.5 சார். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மந்த்தில் ஒரு 600 கிராம் சைஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 மாதம் வளர்த்தீங்கன்னா 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் வெயிட் சேவல் வரும். பொட்டைக்கோழி சார். இது கருங்கோழிங்க. இது ஒரு 15 நாள் ஆகுது இன்னைக்கு. F1 hybrid வச்சாச்சு. சந்தைக்கு போகுது, அப்படி கடலூர் பாண்டிச்சேரியில் போகுது. நம்மளுக்கு 2 வண்டி இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்னாங்கன்னா லொக்கேஷன் போட்டோம்னா நாங்கள் டெலிவரி கொடுத்து போயிடலாம் சார்.
நம்ம சேனலில் விவசாயம் மற்றும் பண்ணை சம்பந்தமான வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சார் உங்கள் பேர், உங்கள் ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது நெக்குந்தி கிராமம், நல்லமல்லி வட்டம், தருமபுரி மாவட்டம் சார். இது நாங்கள் நெக்குந்தி முத்தப்ப நகர் ஊர் பேர் பாம்பு நகர் வந்து.
சரிங்க சார், உங்கள் பேர்?
என் பேர் ரமேஷ்குமார் சார்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் என்னென்ன வெரைட்டியான சிக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க?
சார் இதில் இப்போ பார்த்தீங்கன்னா கருங்கோழி இருக்குது, ஃபேன்சி இருக்குது, கினி கோழி இருக்குது சார். இதில் இது ஃபுல்லாக ஒரு 4000 கோழி இருக்குது.
சரிங்க சார். நீங்கள் கையில் வச்சிருக்க கோழி பற்றி சொல்லுங்க சார்.
சார் இது கருங்கோழி சார். இது ஒரு 5 நாள் குஞ்சு சார். இது ஹைபிரிட் போட்டாச்சுங்க. இது 1 மந்த் குஞ்சுனா நான் சேல்ஸ் எடுத்து போயிடுவோம்.
சரிங்க சார். எவ்வளோ ரேட்டு நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட கொடுப்பீங்க?
சார் இப்போ நார்மல் ரேட் நம்ம டெலிவரினா இன்றைக்கி ஒரு 125 ரூபா தரலாம் சார். டெலிவரி தரலாம். நம்ம செஞ்சு அது மாதிரி கடலூர் பக்கம் கொடுக்கலாம். இது வந்து 15 நாள் குஞ்சு, ஒரு மாதம்னா டெலிவரி கொடுத்துடலாம்.
சரிங்க சார். இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இத்தனை குஞ்சு இருந்தால் தான் உங்ககிட்ட வாங்கலாம், இல்லை இத்தனை குஞ்சு வந்து நான் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இது வச்சிருக்கீங்க?
சார் நம்மளுக்கு வாரம் வாரம் செஞ்சி சந்தைக்கு போகுது, அப்படி கடலூர் பாண்டிச்சேரியில் போகுது. நம்மளுக்கு 2 வண்டி இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்னாங்கன்னா லொக்கேஷன் போட்டோம்னா நாங்கள் டெலிவரி கொடுத்து போயிடலாம் சார்.
சரிங்க சார்.
இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 100 200 இருக்கிறதா கரெக்டாக இருக்கும்.
ஓகே சார்.
அப்படின்னா சந்தைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் 10 2 1 2 கூட வாங்கிக்கலாம். செஞ்சி சந்தை, அப்புறம் கடலூர், வடலூர் சந்தை, கடலூர், பாண்டிச்சேரி எல்லா சைடுமே நீங்கள் கேட்டீங்கன்னா அப்போ சந்தைக்கு வரும்போது ஒரு 1 எடுத்துக்கலாம். அதிகமாக கேட்டீங்கன்னா நீங்கள் பண்ணி நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். இப்போ வந்து உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்காவும் கிடைக்கும், மந்த் ஓல்டு சிக்காவும் கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு கறி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன் டே சீசன்லேருந்து கறி கோழி வளர்த்துலேருந்து முட்டுக்கோழி வரைக்கும் கிடைக்கும் நம்மகிட்ட.
சரிங்க சார். எத்தனை நாள்ல வந்து இந்த கருங்கோழி வளரும்?
சார் ஒரு மாதம் கோழிக்கு வந்து வியாபாரத்துக்கு ஆகும். 6 மாதம்னா முட்டை வைக்க ஆரம்பிச்சுக்குவோம்.
Okay sir. Sir நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க என்ன கோழி சார்?
சார் இது ஃபேன்ஸ் கோழி சார். இது ஃபேன்ஸ் கோழி. இது வந்து அழகு வீட்டான அழகு வளர்த்துறது. இது சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 3-6 மாதம் வச்சுன்னா வெட்டி சாப்பிடலாம். இது 1 மந்த்ல நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோம்.
சரி சார். எவ்வளோ ரேட்டு வந்து சார் நீங்கள் கொடுக்குறீங்க?
சார் நான் 125 கொடுத்துறோம் ஒரு பீஸுங்க.
Okay sir. Sir இதில் மேலு ஃபீமேல் எப்படி சார் உங்களுக்கு?
தெரியும் சார். இங்கே வந்து பூ பாருங்க, இது வந்து மேலு பொட்டு இருக்குது, இது ஃபீமேலு.
Okay sir. Sir இப்போ இது எத்தனை மினிமம் எத்தனை இருந்தால் நம்ம டெலிவரி பண்ணணும்?
50-100 கிலோ டெலிவரி பண்ணலாம் சார்.
Okay sir.
நம்ம வண்டி டிரைவரோட போகிறதுனால நீங்கள் 2 கிட்டாலுமே சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
Okay sir. அதாவது நம்ம வந்து வாங்க முடியல அப்படின்றப்ப, அதாவது மொத்தமாக வாங்க முடியலன்றவங்க வந்து சந்தையில் வந்து
சந்தையில் பார்த்து வாங்கிக்கலாம். அதிகமாக இருக்கிறனால லைனில் வண்டி போகும்போது எங்கள் லொக்கேஷன் பார்த்து வாங்கி கொடுத்தோம்.
சார் இந்த கோழி எப்படி சொல்லுங்க?
சார் இது கிளி கோழிங்க. இது வந்து 15 நாள் ஆகுது இன்னைக்கு. ஒரு மாதம் வச்சு நான் சேல்ஸ் பண்ணிடுவோம்.
எவ்வளோ சார் கொடுக்குறீங்க?
இது ஜோடி எவ்வளோ 125 தாங்க.
120.
ம் சார் நம்ம வீட்டான வந்து பூச்சி பாம்பு எல்லாம் பூராலாம் வந்துன்னா இது கொத்தி சாப்பிட்றோம்.
சார் இது எதுக்காக வந்து?
இது நம்ம பாதுகாப்பு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் இது.
சரி சார். இது வந்து மீட் பர்பஸ் தான் வச்சுருக்காங்க சார்.
புரியுங்க சார்.
கறிக்காகவும்.
கறி சாப்பிடலாம் சார். நம்ம இந்த காட்டில் வந்துருக்க கினி கோழி மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே சார்.
சாப்பிட நல்லா இருக்கும். அது ஒரு 3 மாதம் ஆச்சுன்னா கால் சாப்பிடலாம்.
சரி சரி சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நீங்களே ஆக்டிவ் பண்ணுவீங்களா இல்ல சிக்ஸா வாங்கிட்டு வந்து நீங்க இது பண்ணுவீங்களா?
சார் நம்மளுக்கு பூரா 6 தான் வரல ஃபுல்லாக வாங்கிக்கிறோம். ஏன்னா ஏச்சார்ஜ் பக்கமே இருக்குது, ஃப்ரெண்டு இருக்குது. அதனால் நாமளே 6 1 6 வாங்கி நம்ம வளர்த்து சேல்ஸ் பண்ணிடுவோம். அதிகமாக 1 மந்த்க்கு அதிகமாக போய் சேல்ஸ் பண்ணிடுவோம்.
Okay sir. இந்த கோழி பத்தி சொல்லுங்க சார்.
சார் இது கருங்கோழிங்க. இது ஒரு 15 நாள் ஆகுது இன்னைக்கு. எப்போன்னு ஹைபிரிட் வச்சாச்சுங்க. இது லசோட்டை வைக்கிறது ஒரு 21 நாள் லசோட்டை வைக்கணும். ஒரு 6 மாதம் ஆச்சுன்னா ஒரு அறுத்து சாப்பிடலாம். இது வந்து சுகருக்கு எல்லாம் மெடிசன் ஆகுது. எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாம் மெடிசன் தான். பிளாக் ஃபுல்லாக பிளாக் இருக்கும், ரத்தமும் கருப்பாக தான் இருக்கும். பார்க்கறதுனால நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது.
சார் இது எவ்வளோ சார் சிக்ஸ் கொடுத்துருக்கீங்க?
இது 1 டே 6 எடுத்தீங்கன்னா இன்னைக்கு 1 டே 6 30 ரூபா போதுங்க. 1 மந்த் எடுத்தீங்கன்னா 80 ரூபா போதுங்க. அதே நீங்கள் சைஸ் இந்த மாதிரி 2 மாதத்து கோழி, இப்போ கோழி அறுக்கிற மாதிரி இருந்தால் அது சேர்த்து கிலோ கணக்கு வந்துடும். அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
சரிங்க சார். இப்போ இந்த முட்டை வந்து எத்தனை சார் இருக்கும்?
முட்டை தொடர்ந்துட்டே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 முட்டை மேலே தான் வைக்கும்.
சரிங்க சார். சார் இது வந்து அவன் உட்காருமா?
இது அவன் உட்காரும் சார். நம்ம நாட்டுக்குள்ள வச்சு அவன் வைக்கலாம், இல்லைன்னா இன்குபேட்டர் வச்சு அவன் வைக்கலாம்.
சரிங்க சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை மாசத்துல வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்? அதாவது சேவல் எத்தனை கிலோ வரும், பெட்டை கோழி எத்தனை கிலோ?
சார் ஒரு 6 மாதத்துக்கு முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். 1.5 கிலோ சேவல் வரும், ஒரு கிலோ பொட்டை வரும். அன்னைக்கு இந்த அப்ப இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் முட்டை வச்சுட்டே தான் இருக்குது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு திருச்சியில வந்து ஒரு 10 கோழி வேணும், கடநாட்டுல ஒரு 10 கோழி வேணும், அப்புறம் சென்னிக்கோழில ஒரு 10 கோழி வேணும்னு சொன்னாங்க. எனக்கு எப்படி சார் டெலிவரி?
சார் இப்போ நம்ம 2 வண்டி லைனில் போதும் சார். வார வாரத்தில் அந்த லைன் எங்க லொகேஷன் கிடைக்குமோ அங்கே பார்த்து கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்டுங்க எங்கே போகிற வழியில பார்த்து கனெக்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay sir. Sir இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர்ட்டு நீங்க அந்த கோழி கொடுக்கறதோட உங்க கடமை முடிஞ்சிச்சா, இல்லை நீங்க வந்து பின்னாடி வந்து அந்த கஸ்டமரை ஃபாலோ பண்ணுங்க?
சார் அவங்க கேட்டால் நம்ம மெடிசன் கொடுக்குறது, எங்கெங்க தீவனம் கொடுக்கோம், அந்த பெருசாக எங்கே சேல்ஸ் பண்ணலாம், எல்லாமே நமக்கு ஐடியா கொடுக்கலாம் சார். எப்படின்னா கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சார். அப்போ வந்து நீங்க உங்ககிட்ட என்ன டவுட் கேட்டாலும் நீங்க வந்து கரெக்டாக சொல்லி சரி.
கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக சொல்லலாம்.
நீங்க இப்போ கையில வச்சுக்கிட்டு என்ன விதமான கோழி?
சார் இது வந்து அசிகிராஸ் சார். இது நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம். இது பெருஞ்சாதி கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 12 நாள் குஞ்சாக இருக்குது. எப்போ ஹைபிரிட் வச்சாச்சு. ஒரு மாசத்துல வந்து மூக்கு வெட்டி விடுவோம். மூக்கை வெட்டி கேட்குறோன்னா மூக்கு வெட்டுவோம், மூக்கு வெட்டாம கொடுப்போம். ஒரு மாசத்துல சேல்ஸ் பண்ணிடுவோம் சார் இது நம்ம.
சரி சார். எதுக்காக அந்த மூக்கு வெட்டுறேன் சார்?
இது ஒன்று ஒன்று கொத்திக்கும். இதுல ஒரு 1500 கோழி இருக்கு சார். ஒன்று ஒன்று கொத்த ஆரம்பிச்சுக்கும். நம்ம வெளியே விட்டா கொத்தாதுங்க. இது வந்து உள்ள இருந்தா கொத்தும். அதனால லைட்டாக டச் பண்ணி விட்டுருவோம். நம்ம கஸ்டமர் கேட்கும் போது நம்ம மூக்கு வெட்ட போனா மூக்கு வெட்ட கொடுப்போம்.
Okay sir. Sir இது எப்படி சார் நான் பெருவடுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறீங்க?
பெரியோட மத்து கொண்டு கொண்டு இருக்கு பாருங்க சார். இது இந்த கொண்டை பார்த்தீங்கன்னா மெத்து கொண்டு நம்ம சண்டை கோழி மாதிரி இருக்கும். பெரிய கோழி தான். இப்போ பாருங்க 14 குஞ்சு பெருசா இருக்கு பாருங்க. அந்த மாதிரி தான்.
Okay sir. Sir இப்போ இதுலேயே வந்து இப்போ பெட்டை கோழி சேவல்.
பெட்ட குஞ்சு தெரியும் சார். இதுலயே இதே மாதிரி அந்த மீன் பார்த்த மாதிரி தான் பாருங்க சார். இது சேவை குஞ்சு, இது பெட்ட குஞ்சு இது மாதிரி வரும்
ஓகே சார். சார் இது வந்து வெயிட் எத்தனை நாள்ல சார் வரும்?
சார். 1 மந்த்ல ஒரு 250 ரூபா 300 ரூபா வரும் சார். அது நீங்க 6 மாசம் வளர்த்துனீங்கன்னா ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வரைக்கும் வரும். பெருசா வளர்த்துனீங்கன்னா சேவல் வந்து 4 கிலோ வரைக்கும் வரும். பொட்டை கோழி 2.5 கிலோ வரைக்கும் வரும் சார். இது முட்டை வச்சு ஆரம்பிச்சுன்னா 6 மாசத்துல இருந்து தொடர்ந்து முட்டை வச்சே இருக்கும். இது ஒரு ஒரு கோழி நாட்டு கோழி அவங்க உட்கார ஒன்று உட்காராதுங்க. இதெல்லாம்
சரி சார். எவ்வளோ முட்டை வரைக்கும் சார் வரும்?
நாம இது ஒரு வருஷத்துக்கு ஒரு 200 முட்டை பக்கம் இது வைக்கும். நாம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வைக்கலாம்.
ஓகே
கறிக்கு வேணும்னா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா நாட்டு கோழி நாட்டு மாதிரி இருக்கும்
சார். இதோட மார்க்கெட் ரேட் இப்போ எவ்வளோ சார்?
சார். இன்னைக்கு 1 டே 6 எடுத்தீங்கன்னா டெலிவரி கூட நான் கொடுத்தா 100 ரூபாய் தரேன் சார். இன்னைக்கு நீங்கள் 1 டே 6 40 ரூபா போகுது சார்.
இதெல்லாம் என்னென்ன சொல்லிட்டா சொல்லுவீங்களா?
இது வந்து ஃபேன்சி கோழி 1 டே 6 ப்ரூடிங் போடுறது சார். இதான் மேலே ப்ரூடிங் போடுறது. ஏன்னா நம்ம வெயிலுக்காக போட்டு விட்றோம். குளிர் காலத்துக்கு போடுறது, பொட்டிங் போடுறது. இது இது ஃபேன்சி கோழி சார். இது கினி கோழி சார். இது இப்போ வீட்டுக்கு இப்படி வைக்கலாம், இப்போ கேஸ் போட்டு வைக்கலாம் பாருங்க சார். இது மாதிரி இது வான் கோழிங்க சாருங்க. அதே மாதிரி கினி கோழி, அதுவும் ஃபேன்சி தாங்க எல்லாமே.
சார், இப்போ டோட்டலாக உங்ககிட்ட வந்து பூட்டிங் போட்டுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது எத்தனை சார் இருக்கு?
இதில் மொத்தம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கோழி இருக்குது சார்.
3000. எத்தனை நாள் வந்து இந்த பூட்டிங் போடுவீங்க?
ஒரு ஒரு வாரம் வச்சு போடணும் சார். அது
ஒரு வாரம். எதுக்காக சார் இந்த பூட்டிங்லாம் போடணும்?
இது ஒன்று ஒன்று சில ஈட்டு வச்சு கொடுக்குறோங்க. அது மாதிரி ஈட்டு ஈட்டு கொடுக்குறதுக்காக தான் வச்சிருவோம். ஒரு வாரம் ஈட்டு கொடுத்தா சரியா போயிடும்.
அதுக்கப்புறம் போட்டு வந்து
ஆனால் 4 வாரம் பிரித்து விட்டுனா சரியா போயிடும் எல்லாமே.
ஒன் டே சிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணலாம் சார். அது குறைஞ்சபட்சம் 500 கேட்கணும் சார்.
எவ்வளோ சார் ரேட்டு?
150 நம்ம பார்த்து அனுப்ப முடியாது. இது ஒன் சிக்ஸ் எடுத்தீங்கன்னா, பேன்சி எடுத்தீங்கன்னா 30 ரூபா வருதுங்க. அது கினி கோழி எடுத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வந்து 60 ரூபா வருதுங்க ஒன் டே சிக்ஸ். வான் கோழி எடுத்தீங்கன்னா 120 ரூபா வருது ஒன் டே சிக்ஸ். கோழி கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். நல்லா பெரிய சைஸாக இருக்கும். வான் கோழி நம்ம இது இருக்கு. இது எல்லாமே கேட்டால் கொஞ்சம் அதிகமாக கேட்கணும். இப்போ 500 குஞ்சு கேட்டாலும் கொடுக்க முடியாது. 100 குஞ்சு 50 குஞ்சு நம்ம ஏசிட்டு கிடைக்காது, ரேட் கிடைக்காம ப்ராப்ளம் இருக்கும். நீங்கள் 1000 500 10,000 கேட்டாலும் கொடுக்கலாம்.
இது என்ன விதமான கோழி சார்?
சார் இது கிரிராஜ் சிக்ஸ் சார். இது 3 நாள் குஞ்சு சார். இது கிரிராஜா வந்து நம்ம ஒன் மந்த்தில் சேல்ஸ் பண்ணிடுவோம். அங்கே ஒன் மந்த் ஜோடி வந்து 200 ரூபாய்க்கு விற்றுறோம் சார். நம்ம நீங்கள் வீட்டு அதிகமாக கேட்டால் கம்பெனி ரேட் கம்பெனி கொடுப்போம்.
ஓகே சார். சார், இது வந்து மீட் சார் பார்த்தீங்கன்னா?
இல்லை சார், இது வந்து நம்ம சாப்பிட்றது நல்லா இருக்கும். நான் நாட்டுக்கோழியோட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வீட்டு நாட்டுக்கோழியோட, நம்ம பண்ணைக்கோழியோட இது கிரிராஜா கோழி நல்லா சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஒரு சேவலை பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் வரும். பொட்டை கோழி ஒரு 3 2 3 கிலோ வரைக்கும் வரும். பாருங்க, இது வந்து 3 நாள் குஞ்சு தாங்க சார். சைஸ் எப்படி இருக்கு பாருங்க. இது சிக்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் 25 வரும் சார். ஒன் மந்த் ஆச்சுன்னா ஒரு ஜோடி வந்து 200 வரும் சார். நீங்கள் அதிகமாக கேட்டால் கம்பெனியை கொடுப்போம்.
ஓகே சார், இந்த சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விதமான நோய் சார்?
சார், சளி பிடிக்கும், கழிச்சல் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி மருந்து கொடுத்துருவோம். எப்போ ஒன்று கொடுத்துட்றோம். ஐபிடி, லசோட்டா, ஆர்டிபி எல்லாமே மருந்து கொடுத்துட்றோம். அதனால ரெடி பண்ணிக்கலாங்க சார். எல்லாமே பிரச்சனை இல்லை சார். எல்லாமே.
என்ன விதமான தீவனம் கொடுக்கும்?
இதே மாதிரி எஸ்கேம் ஆமாம், இது ஃப்ரீ சாப்பிட்றது. இது ஒரு நாள் வந்து 5 நாளைக்கு தரலாம். இது இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எல்லா மருந்து மெடிசனும் நம்ம கலந்துருக்குது. இது சாப்பிட்டு கொடுக்குறோம். ஃப்ரீ சாப்பிட்றது ஒரு 15 நாள் கழிச்சு சாப்பிட்டு கொடுப்போம்.
என்ன விதமான கோழி சார்?
இதுதான் அசில் கிராஸ் நாட்டுக்கோழி சார். இதெல்லாம் இது ஒன் டே சிக்ஸுங்க. இன்னைக்கு தான் வந்துச்சு. இப்போ 6 பாக்ஸ் வந்து எடுத்து இறக்கணும். ஒன் டே சிக்ஸ் இது.
சரிங்க சார், இது எவ்வளோ சார் நம்ம ப்ரைஸ் கொடுப்போம்?
இது ஒன் டே சிக்ஸ் இன்னைக்கு ரேட் மார்க்கெட் வந்து 35 ரூபா சார். நீங்கள் நாம ஒரு மாதம் வளர்த்தி வித்துரு சேல்ஸ் போயிடுவோம்.
சரிங்க சார். சார், இப்போ நம்ம கிட்ட ஒன் மந்த் வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா எத்தனை விதமான சொட்டு மருந்து, அதாவது மருந்துகள்லாம் எத்தனை விதமான மருந்து கொடுக்கும்?
சார் இப்போ இந்த லிக்ஸ்னு கொடுப்போம் ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு. அப்புறம் அடுத்தது எப்போ நோய்க்கு 6 நாளைக்கு ஐபிடி லசோட்டா கொடுப்போம். அப்புறம் ஆர்டிபி கொடுப்போம். சளி மருந்து கொடுப்போம். நோய் எதிர்ப்பு சக்திலாம் பார்த்தா கழிச்சல் பார்ப்போம். பார்த்து கழிச்சல் மருந்து இருக்குது, கழிச்சல் மருந்து கொடுப்போம்.
30 நாள்ல எத்தனை நாளைக்கு ஒரு முறை அந்த மருந்து கொடுக்கும்?
இல்லைங்க சார், அது வந்து நோய் எதிர்ப்பு சத்துக்காக 6 நாளைக்கு ஒரு மருந்து கொடுப்போம், 12 நாளைக்கு ஒரு மருந்து கொடுப்போம், 21 நாளைக்கு மருந்து கொடுக்குறோம்.
ஓகே.
எப்போ ஒன்று ஐபிடி லசோட்டா அது நோய் எதிர்ப்பு சக்திக்காக அது கொடுத்துட்றோம். அப்புறம் சளி பிடிச்சா சளிக்கு மருந்து தனியாக இருக்குது, கழிச்சல் மருந்து தனியாக இருக்குது, ஜீரண ஆகிறதுக்கு மருந்து இருக்குது, குரோத் வர்றதுக்கு வைமரால் மருந்து இருக்குது, அதெல்லாம் மெடிசன் மருந்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ மருந்துக்கெல்லாம் மருந்து வாங்கி கொடுத்துடலாம். எல்லா ஐட்டமும் கொடுக்கலாம் சார் உங்களுக்கு எல்லாமே.
ஒன் டே சிக்ஸா கஸ்டமர் கேட்குறாங்க, அவங்க வந்து எந்த செட்டப்ல தங்கிக்கணும்?
இதுதான் சார், இந்த பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸ் போட்டு ஒரு பாக்ஸ் 25 குஞ்சு போட்டு நம்ம போட்டு பார்த்து பண்ணி அனுப்பிடலாம் சார். இல்லை அதிகமாக கேட்டாங்கன்னா ட்ரெயின் அனுப்பிடலாம். இல்லை நம்ம வண்டி இருக்கு, நம்ம வண்டி கூட அனுப்பிடலாம் சார். 1000 2000 கட்டினா வண்டி அனுப்பிடலாம்.
என்ன விதமான கோழி?
சார், இது வந்து சோனாலி கோழி. இது 2 மந்த்ஸ் கோழி. இது இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இது 2 மாதத்து கோழி வந்து ஜோடி வந்து நாங்கள் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டெலிவரி சந்தையில் கொடுக்குறது ரேட்டு கொடுக்குறோம் நாங்கள்.
சார், இது வந்து வருஷத்துக்கு எத்தனை முட்டை சார்?
வருஷத்துக்கு முட்டை வச்சுட்டே இருக்கும். நம்ம இன்குபேட்டர்ல வச்சு குஞ்சு பிடிச்சிக்கலாம். இது ஒன்று ஒன்று உட்காரும், அதுவும் உட்காரும். நம்ம ஊர் பக்கம் பெஞ்சா அதுவுமே உட்காரும்.
சரிங்க சார், இப்போ இந்த கோழிலாம் வந்து தன்னை தானே கொத்திக்குமா கொத்திக்காதா?
இல்லை கொத்திக்காது சார். இது வந்து கொத்திக்காது சார். இது நல்லா இருக்கு. இப்போ அது கிரிராஜா கோழி அசல் கொத்திக்கும், இது அதிகமாக கொத்திக்காது சார்.
ஏன் சார் அப்படி?
இது நாட்டு கோழிலாம் அது மாதிரி கொத்திக்காது சார்.
சரிங்க சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா 1 day chicks, 1 month chicks நம்ம எவ்வளோ ரேஞ்ச் எடுத்து?
நீங்கள் 1 டே சிக்ஸ் வந்து 40 ரூபா வருதுங்க சார். எனக்கு சொன்னாலே 1 மந்த் கோழி 120 ரூபா வருதுங்க. இது எடுத்தீங்கன்னா 150 ரூபா கொடுக்குறோம்.
சார், இது என்ன விதமான கோழி சார்?
இதுதான் கிரிராஜா கோழி சார். இது 1 மந்த் கோழி. இது 1 மந்த்துக்கு சேல்ஸ் ரெடியாக இருக்கு. இப்போ மருந்து எல்லாம் கொடுத்தாச்சு, எப்போனா இப்படி சொல்ல கொடுத்தாச்சு. இது வியாபாரத்துக்கு ரெடியாக இருக்கு. நாளைக்கு லோடு ஏற்றணும். இது அதுக்கு வியாபாரத்துக்கு கொடுத்துருக்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் கொடுக்குறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 600 கிராம் சைஸ் இருக்கும். நம்ம ஒரு வந்து எப்படின்னா 300 ரூபாய்க்கு கொடுப்போம், 400 ரூபாய் கொடுப்போம். எனக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணா அது மாதிரி வளர்த்து கொடுப்போம். சார், இதில் 3000 கூட இருக்கு. இது வந்து பீஸ் மொத்தமாக கேட்டிருக்காங்க. அதனால வந்து நாங்கள் டெலிவரியோட சேர்த்து 100 ரூபா பேசியிருக்கோம். கர்நாடகா போகுது இது மொத்த டெலிவரி இது எல்லாமே. சார், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மந்த்ல ஒரு 600 கிராம் சைஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 மாதம் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் வெயிட் சேவல் வரும். பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோவில் வரும். அது கறி சாப்பிட நல்லா இருக்கும். இது எல்லாமே முட்டை வந்து முட்டை வச்சுட்டே இருக்கும், அதையும் உட்காராது. நம்ம இது இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பிடிச்சிக்கலாம். குஞ்சு எடுத்தீங்கன்னா நல்லா குரோத் நல்லா சூப்பராக நல்லா வெயிட் நல்லா வந்திருக்கும். அதை எடுத்து நம்ம சிக்ஸை பற்றி பெருசாக பண்ணிக்கலாம் எல்லாமே. நான் ஃபர்ஸ்ட் சாதாரண டிரைவராக தான் வண்டி ஓட்டிருந்தேன். அப்புறம் நான் சொந்தமாக நானே இந்த வண்டி வாங்கி நானே வண்டி ஓட்டினேன். அப்புறம் அங்கே வார்த்தைங்க எங்கெங்க ஃபார்ம் கிடைக்குமோ அங்கங்கே கோழி 100 50 எடுத்துன்னு போயிட்டு நான் வியாபாரம் பார்த்து வந்தேன். ஒரு 4-5 வியாபாரம் பார்த்துட்டு இப்போ நான் சொந்தமாக நானே பண்ணிக்கிட்டு இப்போ இருக்கிற முன்னாடி பார்த்து ஃபார்ம் பண்ண நம்மளுக்கு தான் எல்லாமே நான் பார்த்துட்டு நாமளே செஞ்சுக்கிறேன். நாமளே எல்லாமே செஞ்சுக்கலாம். பக்கத்தில் என் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்ககிட்ட இன்குபேட்டர் வச்சு இருக்கிறாங்க, அவங்க முட்டை வச்சு கொடுத்துருவாங்க. நான் குஞ்சு எடுத்துட்டு நான் இங்கே ப்ரீடிங் போட்டு வளர்த்தி நானே சேல்ஸ் பண்ணிடுவேன். அங்கே மகாராஷ்டிராவும் பண்ணுறோம், கர்நாடகாவும் போகுது, தமிழ்நாடுக்கும் போகுது. வண்டி இருக்கு, 2 வண்டி இருக்கு, டிரைவர் இருக்காங்க, நாங்களும் பார்த்துக்குறோம். ஆள் இல்லாத போது நானும் வியாபாரத்துக்கு நேரில் போடுவோம். நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கேட்டலாம் ஆர்டர் கேட்டலாம் கொடுக்கலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிரிராஜா கோழி இருக்கு, அசில் கிராஸ் இருக்கு, சோனாலி இருக்கு, ஃபேன்சி இருக்கு, கினி இருக்கு, வான் இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு. நீங்க வாத்து இருக்கு, வங்குசு இருக்கு, நம்ம வீடு காட்டுறேன், வங்குசு இருக்கு, நாட்டு வாத்து இருக்கு, வெள்ளை வாத்து இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு. நீங்க என்ன கேட்டீங்கன்னா எல்லாமே டெலிவரி கொடுத்துடலாம். 1 டே 6 கொடுக்கலாம், 1 மந்த் 6 கொடுக்கலாம். பெரிய சைஸ் 3 மாசம் நீங்க ஆர்டர் கொடுத்தா 3 மாசம் வளர்த்தி கொடுக்கலாம். நீங்க எப்படி எல்லாம் அப்படி கொடுத்துடலாங்க சார். நீங்க டெலிவரி எங்க சொல்றீங்கன்னா அங்க கொடுத்துடலாம் சார். இது சோனாலி 1 டே 6. இது புருடிங் இடத்து போகிறதுனால அங்கே புருடிங் போட்டோம். இங்கே புருடிங் இடம் இல்லாத இது போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் சார் எல்லாமே 1 1 F1 ஹைபிரிட்லாம் கொடுத்துட்டு 1 மந்த்துக்கு சேல்ஸ் பண்ணிடுவோம். இது ஒரு ஒன் மந்த் அதே ரேட்டு தான் சார். முன்ன நாங்கள் சொன்ன ரேட்டு தான். நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு 2 மாதம் 2 மாதம் வளர்ச்சி கொடுப்போம். ஆர்டர் கொடுக்குற மாதிரி இப்போ எனக்கு ஒரு மந்த் வேணா ஒரு மந்த் கொடுப்போம். இல்லை 2 month 2 month 2 month, 3 month 3 month அது மாதிரி கொடுப்போம். சைஸ் அந்த மாதிரி கொடுத்துருவோம். அதுக்கு மாதிரி ரேட்டு டெலிவரி எப்படின்னா அந்த மாதிரி கொடுத்துருவோம். ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 குஞ்சு 3000 குஞ்சு இருக்குது
சார். இது மண்ணிலா வாத்து, இது வங்குசம். இது பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா சின்ன சைஸ் இல்லைன்னா கொஞ்சம் டைமுக்கு வேணும். இப்போ பெருசு வேணும்னா உடனே கொடுத்துடலாம். ஜோடி கேட்டிங்கன்னா இப்போ மண்ணில் வாத்து எடுத்தீங்கன்னா ஜோடி 3000 ரூபாய் கிடைக்கும். வங்குசம்னா ஜோடி 5000 6000 அந்த டைம் ரேட் அந்த மாதிரி பார்த்துட்டு சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது நம்மகிட்ட இப்போ இருக்குது. அது மாதிரி அந்த ஐட்டம்லாம் இருக்குது. இதுவுமே பண்ணி வரும். இது நம்ம பேரண்ட்டு, இது பேரண்ட்டு. இது சேல்ஸ் பண்ணுறோம். இது கம்மியாக தான் இருக்குது. இப்போ மண்ணில் குஞ்சு இருக்குது, பெருசு இருக்குது. அன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ அன்றைக்கி பார்த்து கொடுத்துடலாங்க.